Hello friends, welcome to Amma Chef. நாம் இன்றைக்கி அம்மா செஃப்பில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க. விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நாம் இன்றைக்கி பூர்ண கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்றதான் வீடியோவில் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக நல்லா இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி நம்ம பண்ணுறதுன்றதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் மாவை வந்து பக்காவாக நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா இந்த பூர்ண கொழுக்கட்டை வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இதை வந்து எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பூர்ண கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஒரு கப்பு போல் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். மாவு வந்து வறுக்கலாம் தேவையில்லை, இதை அப்படியே சேர்த்துக்கலாம். இது வந்து கடையில் வாங்கின மாவு தான். இதை லைட்டாக கலந்து கொடுத்துட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இதுக்கு வந்து சுடுதண்ணி ரெடி பண்ணிக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே கால் கப்பு சேர்த்தா போதும். ஒரு கப்பு மாவுக்கு ஒன்றே கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா தளதளன்னு நல்லா கொதித்து வரணும். அப்போ தான் வந்து நமக்கு மாவு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்ததும் இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை எடுத்து மாவில் சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தான் நம்ம கலந்து கொடுக்கணும். மொத்தமாக தண்ணியை சேர்த்துடக்கூடாது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதுக்கு வந்து ஒன்றே கால் கப்பு நம்ம தண்ணி வச்சுருக்கோம். ஒன்றே கால் கப்புமே இதுக்கு வந்து தேவைப்படாது. இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து கொடுக்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நல்லா வேகும். உங்களுக்கு அந்த சூட்லேயே நல்லா வெந்து வரும் மாவு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போதே இடையில இன்னும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். மாவு வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து கொடுத்துடணும். கொஞ்சம் சுடு தண்ணியை சேர்த்துட்டு இது நல்லா இன்னொரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணும்போது மாவு நல்லா மணமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி மாவு வந்து உங்களுக்கு வந்து பிசைஞ்சிட்டு நம்ம கொழுக்கட்டை பிடிக்கும்போது விரிசல் இல்லாமல் இருக்கும். வேக வச்சு எடுக்கும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வந்து நெய் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம், நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்கும் போது உங்களுக்கு விரிசல் விடாது. அதுக்காக தான் நான் வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு கொடுத்தாச்சு. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் எல்லாத்தையும் ஒரே மாதிரி நல்லா உங்களுக்கு பிசைஞ்சாச்சு. நம்ம எடுத்து பார்க்கும்போதே தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்கும், கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் வரும். இப்போ நமக்கு மாவுமே பக்காவாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம மூடியை போட்டு வச்சிட்டோம்னா நல்லா சாஃப்டாகிடும் மாவு. இது அப்படியே இருக்கட்டும். உள்ளே வைக்கிற பூர்ணமை இப்போ ரெடி பண்ணிக்கலாம். பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வரணும். நெய் நல்லா உருகி வந்ததும் இதில் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கப்பு அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு மாவுக்கு கரெக்டாக இருக்கும். தேங்காய் வந்து நல்லா துருவுன தேங்காவாக சேர்த்துட்டு இது வந்து நல்லா நெய்யிலேயே நல்லா க கலந்து கொடுங்க. கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வந்து கலந்து கொடுக்கணும். இப்போ வந்து தேங்காய் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கும் கலந்து கொடுக்கணும். இது நல்லா கலந்து கொடுத்த பிறகு ஒரு மூணு ஏலக்காவை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வாசனையாக இருக்கும். கூடவே கொஞ்சம் போல் முந்திரியை சின்ன சின்ன துண்டாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் முந்திரி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். முந்திரிக்கு பதிலாக நீங்கள் பாதாம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ இதில் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து அரை கப்பு அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன் நான். நான் வந்து தேங்காய் சேர்த்த அதே அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்தை சேர்த்துட்டு இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. வெல்லம் வந்து இந்த தேங்காவோட நல்லா சேர்ந்து மிக்ஸ் ஆகும். தண்ணிலாம் எதுவுமே ரொம்ப சேர்க்க வேண்டாம். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டோம்னா இலக்கமாகிடும். அதுக்கப்புறம் நமக்கு பூர்ணம் வச்சோம்னா வீ வீரல் விட ஆரம்பிக்கும். அப்புறம் நமக்கு ஈஸியாக வரவும் வராது கொழுக்கட்டை செய்கிறதுக்கு. அதனால் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை மட்டும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சிரும் உங்களுக்கு. தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம் பூர்ணத்துக்கு. இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு மிக்ஸ் ஆகி வரும். இப்போ இதில் நம்ம எள்ளு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு எடுத்து மிக்சியில் பொடி பண்ணி இந்த மாதிரி பல்ஸ் மோடில் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். எள்ளு சேர்த்துட்டு நீங்கள் செய்யும்போது வேர்க்கடலை கூட நம்ம இந்த மாதிரி பொடிச்சிட்டு சேர்த்தோம்னாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இந்த பதம் வர வரைக்கும் நம்ம கலந்து கொடுக்கணும். இப்போ நமக்கு பூர்ணமும் ரெடி ஆகிடுச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மாவு வந்து நல்லா வந்து சூடு ஆறட்டும்னு விட்டுருந்தோம் இல்லையா? இப்போ அந்த மாவை எடுத்து நல்லா பிசைஞ்சு கொடுக்கணும். பிசைஞ்சு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக ஈவனாக ஒரே மாதிரி பிசைஞ்சு கொடுத்தோம்னா நல்லா சாஃப்டாக வரும் உங்களுக்கு. இப்போ நமக்கு மாவு வந்து ஈஸியாக இருக்கும். எந்த மாதிரி ஷேப்பில் வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு கொடுத்தாச்சு. இப்போ நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொழுக்கட்டை modak மாதிரி பண்ணிக்கலாம், உருண்டையாகவும் பண்ணிக்கலாம், நம்ம விருப்பம்தான். இப்போ நான் இந்த வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி எடுத்துட்டு நல்லா உருண்டை பிடிச்சிடலாம். உருண்டை பிடிச்சிட்டு நான் உங்களுக்கு சொப்பு செய்கிறதுக்கு எவ்வளோ வந்து விரிசல் இல்லாமல் எளிமையாக வருதுன்னு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக வரும். இந்த மாதிரி நீங்கள் மாவு தயார் பண்ணிக்கிட்டிங்கன்னா கொழுக்கட்டை செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கூட விரிசல் இருக்காது. சொப்பு வந்து அழகாக செஞ்சுக்கலாம் நீங்கள் கையிலேயே. அச்செல்லாம் உங்களுக்கு தேவையே படாது. கொஞ்சம் கூட விரிசல் இல்லை பாருங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் இதை வந்து நல்லா வந்து ஓரெல்லாம் வந்து நீக்கி விட்டிங்கன்னா நல்லா பெருசாக வரும் சொப்பு உங்களுக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ நம்ம இதுலேருந்து கொஞ்சம் போல் ஒரு உருண்டைக்கு மாவு எடுத்துட்டு வாழலையில் கொஞ்சம் போல் நெய்யோ இல்லைன்னா எண்ணெயோ தடவிட்டு இதை வந்து நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி ஒரு பாலித்தீன் கவரை இந்த மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு லைட்டாக உள்ளங்கையில் அழுத்திட்டு நம்ம வீட்டில் வந்து வச்சுருக்க டம்ளரை எடுத்து லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி நல்லா ஓரம்லாம் வந்து இந்த மாதிரி அழகாக சுற்றி நீங்கள் அழுத்தி விட்டிங்கன்னா கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் ரொம்ப எளிமையாக நமக்கு ஈஸியாக சூப்பராக வந்துடும். நமக்கு கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து நீங்கள் சுற்றிரும் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட விரிசல் வராது. எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா உங்களுக்கு மாவு வந்து நல்லா விரிஞ்சு கொடுக்கும். இப்போ இதில் கொஞ்சம் போல் நம்ம எடுத்து வச்சுருந்த பூர்ணத்தை சேர்த்துட்டு இதை அப்படியே ரெண்டாக வந்து நீங்கள் மடித்து விட்டுருங்க. அழகாக மடிச்சுக்கலாம். சூப்பராக உங்களுக்கு வரும். ரொம்ப ஈஸியான மெத்தடு இது. எப்போவுமே இந்த மாதிரி நீங்கள் கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணிவிட்டு கொழுக்கட்டை செஞ்சிங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் கூட விரிசல் விடாது. நல்லா சாஃப்டாக நல்லா ஷைனிங்காக இருக்கும் பார்க்கவே. சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த ஓரம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த மாதிரி கையிலே அழகாக நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து ஃபினிஷிங் வந்து நீங்கள் அழகாக பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதையும் கூட அழகாக நம்ம இந்த டம்ளரை வச்சு இந்த ஓரம்லாம் அழகாக நம்ம லைட்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம விருப்பம்தான், வேண்டான்னா அப்படியே கூட நம்ம விட்டுடலாம். நமக்கு அழகாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த மாதிரி ஓரத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக நமக்கு சூப்பராக இந்த மாதிரி பூர்ண கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்போ எனக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் போல் தண்ணியை ஊற்றி நல்லா தண்ணி கொதித்த பிறகு ஒரு ஸ்டீமர் பிளேட் வச்சு அதுக்கு மேலே வாழை இலை வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த கொழுக்கட்டை எல்லாத்தையுமே இந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி தள்ளி சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷத்துக்கு நம்ம லிட்டு போட்டு மூடி நம்ம அப்படியே விட்டோம்னா ரொம்ப சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆகிடுங்க. கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் ரொம்ப அருமையான நமக்கு poorna Kozhukattai ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் நம்ம இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக இந்த மாதிரி பூர்ண கொழுக்கட்டை விரிசல் இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்றதை வீடியோவில் செஞ்சு காமிச்சிருக்கோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா கீழே ஒரு லைக் பட்டன் இருக்கும், அதுக்கு மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. AMMA CHEF சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா கீழே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம்.